கம் ஆ கம் சார். ஏதுங்க நீங்கள் அங்கே இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு பேசுங்க. நீங்கள் அங்கே இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு பேசுங்க. நீங்கள் அங்கே இன்ஸ்பெக்டர்கிட்ட கூப்பிட்டு பேசுங்க. நீங்கள்
சேலம் மாவட்டம் மேச்சேரி அருகே உள்ள மூர்த்திப்பட்டி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் சண்முகமூர்த்தி. விவசாயம் செய்து வரும் இவர் கோவையில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் தனது 3 ஏக்கர் நிலத்தை அடமானம் வைத்து 85 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. இதற்காக தனது நிலத்தை அந்த தனியார் நிறுவனத்திற்கு கிரயம் செய்து கொடுத்துள்ளார் சண்முகமூர்த்தி. இதனிடையே சில மாதங்களாக அவர் கடனுக்கான வட்டி செலுத்தவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் நிதி நிறுவனத்தின் உரிமையாளர் சரவண சூசை என்பவர் தனது ஆதரவாளர்களுடன் சென்று வட்டிக்கு பணம் கொடுக்குமாறு சண்முகமூர்த்தியை மிரட்டியுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த அப்பகுதியைச் சேர்ந்த அதிமுக பிரமுகர் ராஜா விவசாயிக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ளார். உடனடியாக தனது ஆதரவாளர்களுடன் சம்பவ இடத்திற்கு சென்ற ராஜா நிதி நிறுவன அடியாட்களை சுற்றி வளைத்து பிடித்துள்ளார். ஆனால் இவை அனைத்தையும் தனது காரில் இருந்தபடியே வீடியோவாக பதிவு செய்துள்ளார் நிதி நிறுவன உரிமையாளர் சரவண சூசை. இதனை பார்த்த அதிமுக பிரமுகர் ராஜா காரில் இருந்த நிதி நிறுவன உரிமையாளரை கீழே இறங்குமாறு கூறியுள்ளார். அதையும் வீடியோவாக எடுத்துள்ளார் சரவண சூசை.
ஸ்டேஷனில் வச்சு பேசுங்களாண்ணா? ஸ்டேஷனில் பேசியிருக்கு. ஸ்டேஷனில் வச்சு பேசியிருக்கு. சார் கம் ஆ கம் சார். ஏதுங்க நீங்கள் அங்கே இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு பேசுங்க. நீங்கள் அங்கே இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு பேசுங்க. நீங்கள் அங்கே இன்ஸ்பெக்டர்கிட்ட கூப்பிட்டு பேசுங்க. நீங்கள் அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட கூப்பிட்டு பேசுங்க.
அதிமுக பிரமுகர் ராஜாவுடன் கிராம மக்களும் ஒன்று திரண்டதால் விட்டா போதும் என அங்கிருந்து தனது காரில் தப்பிச் சென்றுள்ளார் சரவண சூசை.
நான் நீங்கள் எதா இருந்தாலும் அங்கே ஸ்டேஷனில் வச்சு பேசிக்கோங்கண்ணா.
காரை வேகமாக ஓட்டி சென்றதால் பல இடங்களில் விபத்தையும் ஏற்படுத்தி சென்றதாக தெரிகிறது. இதனால் கார் சேதமடைந்துள்ளது. இந்நிலையில் தனது அடியாட்களை அதிமுக பிரமுகர் ராஜா விரட்டிய செல்போன் காட்சிகளை சமூக வலைதளங்களில் வெளியிட்ட Saravanan Soosai, அதிமுக பிரமுகர் ராஜாதான் விவசாயியை மிரட்டி வட்டி பணம் வசூலித்ததாக பொய்யான தகவலை பரப்பியதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து இருதரப்பு புகார்களையும் பெற்றுக்கொண்ட மேச்சேரி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.